ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இந்த காய்கறி கலவையெல்லாம் வச்சு ஒரு புதுமையான சுவையில் அருமையான டேஸ்ட்டில் ஒரு டிஷ் தாங்க செய்ய போகிறோம், ஒரு தொக்கு ஃபார்மில். வாங்க இது எப்படி செய்ய போகிறோம், இது என்ன காய் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. கடாய் காஞ்சதும் நான் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து நான் வந்து முள்ளங்கி பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை தாங்க சேர்த்திக்க போகிறேன். சேர்த்து இதை நம்ம நல்லா ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி முள்ளங்கி, புளி, தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டு ஒரு தொக்கு செய்ய போகிறோங்க. சூப்பராக கலந்து விட்டுக்கலாங்க. முள்ளங்கியே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இதைய நல்லா சாப்பிடுவாங்க. இது எல்லா போ இதுக்குமே சூ சூட்டாங்க. இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசை, பூரி, களி, கஞ்சி வச்சுருந்தா கூட அதுக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க எல்லாத்துக்குமே. இது நம்ம நல்லா இது ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாங்க. இப்போ நான் முள்ளங்கி வந்து மேல் தோல் சீவிட்டு, வெள்ளை முள்ளங்கி தாங்க எடுத்துருக்கிறேன். மேல் தோல் சீவிட்டு இது மாதிரி எண்ணெயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல்லுங்கிறது கொஞ்சம் கூட வராதுங்க. முள்ளங்கியில் வந்து நிறைய தாது உப்புக்கள் இருக்குதுங்க. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து முள்ளங்கி எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. முள்ளங்கி தான் சமைக்கிற அப்படின்னா யாருக்குமே தெரியாதுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை வறுத்தோம்னா முள்ளங்கி ஸ்மெல்லு இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. சில பேர் வந்து இந்த முள்ளங்கியோட ஸ்மெல் பிடிக்காமையே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. எப்போவுமே முள்ளங்கி பார்த்தா அதுக்கப்புறம் விட மாட்டாங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நம்ம இதைய வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்து கொட்டிக்கலாங்க தனியாக. பாருங்கள், அதை தனியாக ஒரு தட்டில் எடுத்து கொட்டிட்டு அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயோடவே திருப்பி நம்ம தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வந்து நான் நல்லா பொடுசாக இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் கூட சேர்த்திக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் சின்ன வெங்காயத்துக்கு தனி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால் நான் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கருவேப்பிலை இலையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு இதை வதக்கிக்கலாங்க.
பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வருதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய தக்காளி வந்து நான் வெட்டி வச்சுக்கிறேங்க பொடுசாக. அதை வந்து கூட சேர்த்தி அதையும் வதக்கலாங்க. தக்காளி நம்மளுக்கு டக்குன்னு மசிஞ்சு வர்றதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க. திருப்பி நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு திருப்பி பின்னாடி சேர்த்திக்கலாங்க. நம்ம பாருங்கள், தக்காளி நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கினது ஓரளவுக்கு மசிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பூண்டு வந்து சேர்த்திக்கிறேங்க நான். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், எந்தெந்த ஸ்டெப்பில் எந்தெந்த டயத்தில் என்னென்ன சேர்த்துற அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் தெரியுங்க. பாருங்க, இப்போ நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. திருப்பி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா எப்பப்போ நான் எதை எதை சேர்த்துறேன்னு தெரியுங்க. எப்பப்போ எதை எதை சேர்த்துறமோ அப்பப்போ அதை அதை சேர்த்துனா தாங்க அதுக்கு சுவை கொடுக்கும். எல்லாம் மொத்தமாக சேர்த்துனோம்னா அது வந்து சுவை மாறுபட்டு போயிருங்க. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு மல்லித்தூள் வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு புதினா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடிசாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்தி இது கூடவே வதக்கலாங்க. தனி மிளகாய்த்தூள் வந்து குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. அதையும் நம்ம இது கூடவே வதக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம அதை ஓரளவுக்கு பச்சை வாசம் போக வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம அந்த வறுத்து வச்சுக்கிற முள்ளங்கியும் வந்து இது கூடவே சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, வதக்கி விட்டுட்டு இப்போ நான் தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்திக்கிறேங்க. ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இது கூட இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க தேவையான அளவு. ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருக்குறேங்க, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம இது வந்து மூடி வச்சிடலாங்க. நம்ம நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அதுக்கப்புறம் திருப்பி இது கூட கொதி வந்த முன்னாடி என்ன சேர்த்தலான்னு பார்க்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சு நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா கொதிச்சுருக்குதுங்க. நம்மளுக்கு முள்ளங்கி வந்து நல்லா சாஃப்டாக வேகணுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு மசிஞ்சு வருது. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா இதை கொதிக்க விடலாங்க. பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா நம்மளுக்கு சூப்பராக வெந்து மணம் சூப்பராக வருதுங்க. முள்ளங்கி மணம்ங்கிறதே முள்ளங்கி தான் நம்ம செஞ்சிட்ருக்க அப்படின்னு சமைச்சிட்ருக்கிறோன்னு யாருக்குமே தெரியாதுங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக முள்ளங்கி வெந்துருச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் புளிக்கரைசல் வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. நல்லா கெட்டியாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வருங்க. ரெண்டு ரெண்டரை குண்டி குழிக்கரண்டி அளவுக்கு இருக்குதுங்க. இதை நான் கூட சேர்த்திக்கிறேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்தி திருப்பி இது அந்த பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நம்மளுக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு, சும்மா ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்திக்கிறேங்க. நான் சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு ஃபார்மில் நம்மளுக்கு ரெடி ஆகிக்குதுங்க. இப்போ இப்போ நம்ம தாராளமாக கொஞ்சம் மல்லி இலையில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க நம்ம.
பாருங்கள், நம்மளுக்கு அருமையான டேஸ்ட்டில் இப்போ முள்ளங்கி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.